வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிவி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் மறுபடியும் வந்து நம்ம சிவி சம்யுக்தாவை வீட்டுக்கு என்ட்ரி கொடுக்க வைக்கிறாங்கங்க. இந்த பாரு, நான் வந்து உன்னை, எனக்கு இந்த கல்யாணம் என் விருப்பப்படி நடக்கலை, கண்டிப்பாக நான் வந்து மறுபடியும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிடுவேன் சம்யுக்தா, அதனால் நீ கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வா. எங்கள் ஜானுக்காக தான் நான் வந்து அந்த தமிழை கல்யாணம் பண்ணேன். இப்போ தமிழை வெறுப்பேற்றணும், அவளுக்கு கொடுக்க ஒவ்வொரு டார்ச்சர்லாம் நெத்தி அடி அவள் மண்டையை பிச்சுட்டு இந்த வீடு வேண்டாம், இந்த சிவி வந்து எனக்கு வந்து கணவராக இருக்கக்கூடாதுன்னு அவள் வந்து தினம் தினம் அழணும், அதோட வந்து மண்டையை பிச்சுட்டு ஓடணும். அதுக்கு என்ன வழி உண்டுன்னு பார்த்தா நீ தான் சம்யுக்தா எனக்கு உதவணும், நீ என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம சம்யுக்தாவும் ஆமாம் சரிதான், இனி இங்கே இருந்து நம்ம என்ன இன்னும் சிவி வாழ்க்கையில் என்ன ஒன்றுமே ஆரம்பிக்கலை, நம்ம கண்டிப்பாக சிவியை மறுபடியும் வந்து கல்யாணம் பண்ணியிருக்க நம்மளுக்கு கிடச்சிருக்க செகண்ட் சான்ஸ், இதை யூஸ் பண்ணிக்கிடணும் அப்படின்னு வந்து நம்ம சம்யுக்தா பெட்டியை படுக்கையில் தூக்கிக்கிட்டு நம்ம ஜானு வீட்டுக்கு வராங்கங்க. இங்கே ஜனகம்மா எல்லாம் அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அப்போ தான் இந்த சம்யுக்தாவை எப்படி சிவி தமிழ் வாழ்க்கையிலேருந்து ஓட வைக்கணும் அப்படின்னு வந்து ஸ்கெட்சை போட்டுட்டாங்க நம்ம ஜனகம்மா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம தமிழ் வந்து அப்படியே வந்து விளக்கு ஏற்ற வராங்க. அப்போதான் நம்ம மீனா வராங்க. இந்த இடம் எனக்கு விளக்கு ஏற்றக்கூடிய இடம், நான் இந்த வீட்டோட மருமக, நான் தான் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தை தான் நம்ம ஜனகம்மா வந்து சொல்கிறாங்க, தமிழ் இவ வந்து மாமியார் ஆவியாச்சு, ஆனால் என்ன இவ வந்து மருமக அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கா. இப்போ இந்த விளக்கை ஏற்றதுக்கு நீ தான் சரியான ஆள், நான் யாருக்கும் இதை விட்டு கொடுக்க மாட்டேன் அத்தை அப்படின்னு வந்து மீனா சொல்கிறாங்க. நீ அப்படி தான் சொல்லுவ, ஆனால் இப்போ நம்ம தமிழ் வந்து இந்த வீட்டோட மருமக, அது உனக்கு மருமக, அப்போ தமிழ் தான் வந்து ஏற்றணும் அப்படின்னு வந்து நம்ம ஜனகம்மா சொல்ல, எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து பறிச்சிடலாம் நீ மட்டும் நினைக்காதடி, உன்னை விட போகிறதில்லை, என் பையனையும் உனக்கு கிடைக்க மாட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மீனா வந்து ஒரு ஸ்கெட்சை போடுறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் பேர் ரெடியாட்டு அமையும் மாதிரி ஒரு சுல்கேஸை தூக்கிக்கிட்டு நம்ம சம்யுக்தா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. எதுக்குடி இங்கே வந்து நிற்கிற, நீ எவ்வளோ பெரிய ப்ராடு பித்தலாட்டம்னு எல்லாமே தெரியும், இந்த தமிழை விட நீ எவ்வளோ பெரிய கேடு கெட்டவன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லடி போடி அப்படின்னு வந்து நம்ம மீனா வந்து கையை பிடிச்சி வந்து வெளியே கொண்டு விடாங்க சம்யுக்தாவை. நம்ம சிபி வந்து மேலே இருந்து பார்க்குறாங்க, என்ன நான் சொல்லதை கேட்டு தான் சம்யுக்தா வந்தா, அப்படி இருக்க நேரம் சம்யுக்தாவை வீட்டை விட்டு துரத்தி விடாங்களா, இதெல்லாம் நல்லாவே இல்லை பார்க்கறதுக்கு, என்ன எனக்காக வந்து சம்யுக்தாவை விரட்டி விடுறாங்க, அவள் கழுத்தில் நான் தாலி கட்டியிருக்கேன்னா அவள் ஃப்ராடு பித்தலாட்டம் அப்படின்னு வந்து தமிழ் அவள் வாழ்க்கையை கெடுத்து இவ வந்து தாலி கட்டி இவ கழுத்தில் நான் தாலி கட்ட வேண்டியது ஆயிடுச்சு. ஆனால் தினம் தினம் இந்த சம்யுக்தா இருந்தால் தான் நான் இந்த தமிழை டார்ச்சர் கொடுக்க முடியும். நான் கொடுக்க டார்ச்சரில் தமிழ் பிச்சுக்கிட்டு ஓடணும்னா சம்யுக்தாவை பகடக்காயை யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து சிபி நினச்சி வந்து வர வச்சுருக்காங்க. சிபி சொல்கிறாங்க, ஜானு யாரும் இதில் தலையிடக்கூடாது, சம்யுக்தா இந்த வீட்டில் தான் இருப்பா, சம்யுக்தா என் கூட தான் இருக்க போகிறா, இதுக்கு எல்லாரும் வந்து நீங்கள் ஒத்துழைக்க தான் வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம தமிழ் வந்து ஆடி போகிறாங்க. அப்போ தான் நம்ம ஜனகம்மா வந்து நினைக்கிறாங்க, சபாஸ் அடுத்த கட்டம் வந்து சிபி வந்து நடக்க வந்து ஆரம்பிச்சுட்டா, ஆனால் நம்ம விடக்கூடாது, எப்படி இருந்தாலும் தமிழுக்கு சிவி தான், அந்த வந்து நம்ம யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது, இந்த சம்யுக்தா என்ன இவளை ஓட ஓட துரத்த வேண்டியது என்னோட பொறுப்பு, தமிழ் சிபி வாழ்க்கையில் யார் வந்தாலும் நான் அவங்கள விட போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. நம்ம முத்தம்மாவை பார்த்து சொல்கிறாங்க, நீ ஒன்றும் பயப்படாத, இந்த சம்யுக்தாவை எப்படி வந்து நான் வாழ்க்கையை இந்த சிபியோட வாழ்க்கையை விட்டு ஓட வைக்க அப்படின்னு வந்து நான் பாரு, சிபி வேணும்னா நினைக்கலாம், இந்த தமிழுக்கு கொடுக்க டார்ச்சரில் தமிழை வீட்டை விட்டு ஓட வைக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கலாம், ஆனால் நான் இந்த சம்யுக்தாவுக்கு கொடுக்கக்கூடிய டார்ச்சரில் சம்யுக்தா இந்த வீட்டை பக்கம் என்ன சிபியை பற்றி கூட மனசளவில் கூட நினைக்கக்கூடாது, சிபியே வேண்டாம், நான் இப்படி ஒருத்தனை சந்திக்கவே இல்லை அப்படின்னு வந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு வந்து இங்கேருந்தே ஓடணும், அந்த அளவுக்கு நான் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த ஆமாம்மா நீங்கள் இப்போ கண்டிப்பாக பண்ணியே ஆகணும், தமிழ் பாவமா என்ன பாருங்க, சிபி வந்து இன்னும் வந்து பழையபடி வந்து சம்யுக்தாவை கொண்டு வந்திருக்கானா, இது சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு நொடியும் நம்ம தமிழை உசுப்பேத்தி அவளை வந்து மறுபடியும் அழ வைக்கிறதுக்கு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கான். பட்டதெல்லாம் போதும், நம்ம தமிழ் வந்து உங்களுக்காக தானமா வந்து சிவி வந்து கல்யாணம் பண்ணியிருக்கா, அப்படி இருக்க நேரம் நம்ம எதுக்கு மேலேயும் வந்து இந்த விஷயத்த கஷ்டப்படுத்தக்கூடாது. சிபியும் தமிழுக்கு வாழ்க்கையில யார் வந்தாலும் அவங்கள ஓட விடணும், அதுக்காக தானே நான் இருக்கேன் முத்தம்மா, நீ கவலைப்படாத, அதுக்காக தான் நான் ஸ்கெட்சு போட்டிருக்கேன். இந்த சம்யுக்தாவை வந்த வழியை பார்த்து இந்த பெட்டி படுக்கைகளை சுருட்டிக்கிட்டு ஓட வைக்க எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லுறாங்கங்க. அதே கணம் பார்த்தா நம்ம கணேசன் வெண்பா வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக முடியல, அப்பனா நம்ம இங்க இருந்து என்ன பையன் இனிதான் ஆட்டத்தை ஆரம்பிக்கணும். இப்போ என்னோட மக இந்த வீட்டுக்கு மறுபடியும் வர வாய்ப்பு இருக்கு, ஏன்னா சம்யுக்தாவே இங்க வர நேரம் என் வெண்பா வந்து இந்த வீட்டுக்கு இன்னும் மருமகளா வர வாய்ப்பு இருக்கு. அப்போ அப்படி இருக்க நேரம் என் மருமக மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா அதான் சிவியோட ஒய்ஃபா மாறல, கண்டிப்பா வந்து சிவியோட அப்பாவை வந்து இந்த நிலைமைக்கு ஆக்குனேன்ல, அதே மாதிரி சிபியையும் ரணகலப்படுத்திடணும். எனக்கு வந்து கிடைக்காத என் மக அனுபவிக்காத வாழ்க்கை இந்த வீட்டில் சிபி வந்து வாழக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொடூரமாட்டு நம்ம கணேசன் வந்து திட்டத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கலாம் இந்த சிவியா நானா அப்படின்னு வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முடிவெடுக்கிறாங்க. என்னோட மகளை வேண்டான்னு சொன்னவன் தானே இவன், இனி நம்மளுக்கு வந்து கால் தூசி, இவனை வந்து எப்படி வந்து அடிக்கணும் அப்படின்னு வந்து எங்கே வச்சு சாத்தணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து கணேசன் ஒரு பயங்கரமான திட்டத்தை வந்து போடுறாங்கங்க. வணக்கம்.